வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் வாக்கை நீ கேட்க வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இதை நீ கட்டாயத்தினால் கேட்கிறாயா அல்லது கந்தன் மீது கொண்ட அன்பினால் கேட்கிறாயா என்பது மட்டும்தான் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ளும் பொழுதெல்லாம் இந்த கந்தன் நான் உன்னோடு இருந்திருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு சொல்லி இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு கிடையாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இன்று நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன்? சுபமங்கள செய்தி என்றால் கந்தன் நமக்கு என்ன சொல்லப் போகிறார் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு எப்பொழுதும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை புரிந்து கொள். நாய் என்றால் குரைக்கத்தான் செய்யும், அதை காதில் வாங்கினால் பலன் ஏதும் இல்லை. அதனால் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நீ உன் காதில் போட்டுக்கொண்டு உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ தேவையில்லாத எண்ணங்களோடு சுற்றி திரியாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். மனிதனுக்கு பயம் வந்தால்தான் பக்தி என்ற ஒன்று வருகின்றது. பக்தி வந்தால் புத்தி வந்துவிடும். புத்தி வந்தால் வெற்றியும் பின்னால் வரும். வெற்றி வந்தால் அவனுக்கு வசதி வாய்ப்பு வரும். வசதி வந்தவுடன் திமிரும் வந்துவிடும். திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வந்துவிடும். ஆணவம் வந்தால் அது அவனுக்கு அழிவுக்கு வழிவகுக்கும். அழிவு வந்தவுடன் மீண்டும் பயம் வரும். பயம் வரும் பொழுது மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகிறது என்பதனை புரிந்து கொள். இதுதான் ஊழ்வினை என்று அர்த்தம். ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் அடுத்த நிலைக்கு அவர்களை அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளவே உனக்கு பல காலம் ஆகிவிட்டதா? இனிமேலும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள். வாழ்க்கை ஒரு சுழற்சி முறையில்தான் இங்கு எல்லோருக்குமே ஒவ்வொன்றையும் காண்பித்து கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் வருகின்ற எதிர்காலத்தையும் சந்தோஷத்தையும் பொறுத்துதான் உணர வருகின்றது. அதனால் இனி நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே. கந்தன் நான் சொன்னது போல உன் வாழ்க்கையிலும் உனக்கானவை எல்லாம் நடக்கும். அவை அவை அந்தந்த விஷயங்களுக்கு பின்னால் உன் வாழ்க்கையை உனக்கானதாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் இனி உனக்கே உனக்கான அத்தனை உண்மைகளையும் தந்துவிடும். எதுவானாலும் இவ்வளவுதான் வாழ்க்கை. இப்படித்தான் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை அழகாக மாறிவிடும் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் இது உனக்கு எப்பொழுதுமே பெருமகிழ்ச்சியை கொடுக்கட்டும். இனிமேல் உனக்கான உண்மைகளை இவை எடுத்துச் சொல்லட்டும். என்றுமே என்னை கடந்து உன் வாழ்க்கையில் நீ சென்றுவிட முடியாது. ஆனால் இந்த மனிதர்களை கடந்து செல்ல நீ கற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை குறை கூறுகின்ற யாரும் இங்கு உத்தமர் இல்லை என்பதனை புரிந்து கொள். அடுத்தவனை குறை சொல்கின்ற வாய் ஒருவருக்கு வருகிறது என்றால் அவர் பக்கம் அத்தனையும் குற்றமாகத்தான் இருக்கும். எப்பொழுதும் எல்லோரையும் குறை சொல்லியே பழகியவர்கள் அதைத்தானே செய்து கொண்டிருப்பார்கள். பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று சொல்லி பயந்து வாழாதே. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழ். அதுதான் இந்த வாழ்க்கை. அதுதான் உனக்கான உண்மையான வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய எல்லையில் நீயாகவே நின்றுவிட்டால் அது உன் கௌரவத்தை காப்பாற்றும். மற்றவர்கள் இதுதான் உன் எல்லை என்று சொல்லி உன்னை நிறுத்துகின்ற அளவிற்கு நீ கொண்டாயானால் அது உனக்கு அவமானம் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அவமானத்தை நீ ஒருபோதும் தேடிவிடக் கூடாது என்பதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பேசுவது எல்லாம் தவறு என்று நினைப்பவர்களிடத்தில் ஒருபொழுதும் நியாயத்தை தேடாதே. உன்னுடைய நியாயம் அங்கு தோற்று போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, உனக்காக உன் அப்பன் இந்த கந்தன் நான் இருக்கும் வரை இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு தோல்விகள் என்பதே கிடையாது.
உனக்கான நல்ல நேரத்தை நான் உன்னிடத்தில் உருவாக்கி தர வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி எல்லாமும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் நான் இருக்கும் வரை இனி எதை எண்ணியும் நீ வருந்த வேண்டாம். அப்பன் உன் நிகழ்காலத்தை நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக மாற்றி தருகின்றேன். வருகின்ற எதிர்காலம் உனக்கான சந்தோஷத்தை ஒரு சேர உனக்கு கொடுப்பதாக இருக்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னை தேடி நான் வரும்பொழுது உனக்கான பேரதிசயங்களும் பெருமகிழ்ச்சியான விஷயங்களும் ஒரு சேர உனக்கு நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு அதை நான் உன் கைகளில் தரும் பொழுது நீ நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் உணர்ந்து கொண்டால் அது போதும். முருகா முருகா என்று நீ அழைக்கின்ற நேரங்களில் எல்லாம் கந்தன் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணி நீ வருந்துவதை நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக நான் எல்லாவற்றையும் சரியாக தந்து விடுவேன். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நான் உன்னை புரிந்து கொள்ள வைப்பேன். தேவையற்ற சிந்தனைகளை உனக்குள் இருந்து நான் எடுத்து விடுவேன். இனி என்ன நடக்கும் என்று குழம்பிய உன் வாழ்க்கைக்கு இதுதான் நடக்கும் என்று நான் எடுத்துச் சொல்வேன். பொறுமையும் பக்தியும் ஒருபோதும் ஒரு பிள்ளையை கைவிடாது. அதற்கான பலன் வேண்டுமானால் தாமதமாக கிடைக்கலாம், ஆனால் ஒருபோதும் கிடைக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கு நம்மை சுற்றி இருப்பவர்களை பற்றிய சில புரிதல்கள் இல்லாததனால் அத்தனையும் நமக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. அத்தனை விஷயங்களும் நமக்கு மிகுந்த சோதனைகளை கொடுக்கின்றது. என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை உணர்ந்து இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் நீ தெளிவில் புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாமுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையே, நிறைவேறாமல் பல ஆசைகளை எல்லாம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் உனக்கு எல்லாம் நடக்க வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் அவை எல்லாமும் உனக்கான அத்தனை தேவைகளையும் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான சூழ்நிலைகளையும் சரியான சந்தர்ப்பங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்ன நடந்தது என்று எண்ணி வருந்தாதே. இனி நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரிபடுத்திக் கொள். உன்னால் அது நிச்சயமாக முடியும். ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் நிச்சயமாக சரி செய்து கொள்ள முடியும். உனக்குள் அத்தனை திறமைகள் இருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அதுவே போதும். கந்தனிருந்து உனக்கு சுபமங்கள நிகழ்வுகளை எல்லாம் உன் இல்லத்தில் நடத்தி கொடுக்க வந்து விடுவேன். அப்பனை நம்பிய உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு நன்மைகளையும் ஒரு சேர தந்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் உன்னை தேடி வருகின்ற நேரங்கள் இனி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை தரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.